Thalapathy Vijay தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி அரசியலில் என்ட்ரி கொடுத்துள்ளார். இதனால் அவர் சினிமாவை விட்டு வெளியேற உள்ளார். தற்பொழுது அவர் கடைசி படத்தில் நடித்து வருகிறார். அந்த படத்திற்கு Jananayagan என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த திரைப்படத்தை அரசியல் படமாக மட்டுமில்லாமல் முழுக்க முழுக்க பக்காவான ஒரு கமர்ஷியல் படமாகவே விஜயின் கடைசி படம் தயாரிக்கிறது என்றனர். ஆனால் படத்தின் டைட்டில் போஸ்டர் வெளியான பிறகுதான் இப்படம் ஒரு அரசியல் படம் என தெரிந்தது. Jananayagan என்ற டைட்டிலுடன் வெளியான இப்படத்தின் போஸ்டரை பார்க்கும் பொழுதே இது பக்காவான ஒரு அரசியல் படம்தான் என அனைவராலும் கணிக்கப்பட்டது. ஆனால் அரசியல் என்பதையும் தாண்டி ஒரு சிறந்த கமர்ஷியல் படமாக விஜய் படங்களில் நாம் என்னென்ன விஷயங்களை எதிர்பார்ப்போமோ அவையெல்லாம் இப்படத்தில் இருக்கும் என தகவல்கள் வருகின்றன. ஏற்கனவே சில பேட்டிகளிலும் இயக்குனர் வினோத் கூறியிருக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு சென்னையில் நடைபெற்று வருகிறது. சென்னை போரூர் செட்டியார் அகரம் பகுதியில் ஷூட்டிங் நடந்து வருகிறது. Thalapathy Vijay தொடர்பான காட்சிகள் அங்கு படமாக்கப்பட்டு வருகிறது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் விஜயை பார்க்க ரசிகர்கள் குவிந்தனர். இதனை கவனித்த விஜய் ரசிகர்களை நோக்கி புன்சிரிப்புடன் கையசைத்தார். அதனை பார்த்த ரசிகர்கள் உற்சாகமாக ஆரவாரம் செய்தனர். தங்களின் செல்போனில் விஜயை போட்டோ மற்றும் வீடியோ எடுத்தனர். இந்த போட்டோ மற்றும் வீடியோ இணையதளங்களில் வெளியாகி வேகமாக பரவி வருகிறது. தளபதி விஜயின் கடைசி படமான ஜனநாயகத்திற்கு அனிருத் தான் இசையமைக்கிறார். விஜய் அனிருத் கூட்டணி அமைத்தாலே அப்பட பாடல்களில் சில மேஜிக் அமையும், இதிலும் இருக்கும் என ரசிகர்கள் நம்புகிறார்கள். தற்பொழுது வந்த புது தகவல் என்னவென்றால், இந்த படத்தில் இடம்பெறும் ஒரு பாடலை பாட லேட்டஸ்டாக ட்ரெண்டிங் பாடகராக வலம் வரும் ஹனுமான் கண்டிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறாராம் இசையமைப்பாளர் அனிருத். இந்த தகவல் உண்மையா, இவர்கள் கூட்டணி உறுதியானதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.